ப்ரோ பவித்ரா, இதுவே பெரிய விஷயம் பவித்ரா. இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. எங்கள் வீட்டில் நான் உண்மையிலே பழைய சோறு தான் போனால் உண்மையிலே இப்போ எங்கள் வீட்டில் பழைய சோறு தான். மதியானம் எங்கள் வீட்டுக்காரம்மா எழுந்ததுக்கப்புறம் கொஞ்சம் டயர்டாக படுத்திருக்கு. எங்கள் வீட்டுக்காரம்மா நான் எழுப்பி எங்கள் வீட்டுக்காரம்மாட்ட எதையாவது கேட்டு, காலையில் எழுந்திரிச்சோம் ரெண்டு பேர் ஹாரி பாட்டரை வெளியே வாக்கிங் கூப்பிட்டு போயிட்டு வந்து பழைய சோறு எங்கள் மாமா இருந்தார், அவருக்கு பழைய சோறு அவர் சாப்பிட்டாரு, சாப்பிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரம்மா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வீட்டில் இருந்த சின்ன சின்ன வேலையை ரெண்டு பேரும் முடித்தோம். அதுக்கப்புறம் இப்போ எங்கள் வீட்டுக்காரம்மா சும்மா படுத்திருக்காங்க, நான் உட்காந்துருக்கேன். இதுக்கப்புறம் ஏதாவது எழுப்பி ஏதாவது எனக்கு செஞ்சு கொடு சாமின்னு கேட்டு எதையாவது பண்ணணுன்னு ஒரு மைண்டுக்குள்ளே ஓடுது. கேட்டால் ஏதாவது சொல்லுமோங்கிறதும் பயமாக இருக்குது. பார்க்கணும். அப்புறம் வீட்டுக்கார அம்மாவுக்கு பயப்படுறது தப்பு இல்லையே. சொல்லு வெங்கி, சொல்லு சொல்லு. தங்கப்பிள்ள சாமி சோறு சாப்பிடல.
ம்.
ஓகே ஓகே ஓகே, போயிட்டு வாப்பா, நான் வெயிட் பண்ணுறேன். மணி அண்ணா நான் 450 தானே, அது தெரியுமே. நான் 350ன்னு சொல்லவே இல்லையே. மணி யாரு பாப்பாவி பாப்பா? ஆ பாப்பா, அதான் நீங்கள் தான் 45 வயசு ஆளாச்சே, நீங்கள் எதுக்கு அதை கேட்குறீங்க?
மாசா இருக்க மாப்பிள்ள நீ இன்னைக்கு. நான் தானே இதை ஓட்டாமல் இருக்கேன்னு நினச்சேன், ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன்ல. எங்கே மாப்பிள்ள வீடியோ போட்டால் ஒன்று கூட வியூஸ் போக மாட்டேங்குது, செம்ம இரிட்டேட் ஆகுது. நான் வெங்கி, நான் உன்கிட்ட சொன்னேன்ல, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் காட்டுறா, நம்ம சேனலை பரப்பி விட்றான்னு சொன்னேன். அதை பற்றி ஒன்றுமே சொல்ல பற்றியா நீனு? திவ்யா, ஹே ஹேய் திவ்யா வாமா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டில் நல்லா இருக்காங்களா? இங்கே பாரு, Like போட்டேன். அண்ணா சாப்பிட்டீங்களா? அண்ணா ஓகே பாய். இது ஒரு கமாண்டு இல்லை? ஆமாவா? காலேஜ் லீவா தான். ஓகே ஓகே மாமா. இந்த காலேஜ் குரூப்னு கேங் ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு குரூப் வச்சுருப்பீங்களே, அந்த குரூப்லலாம் ஷேர் பண்ணி விட்டா நல்லா இருக்கும்ல. இல்லை வெங்கி, உண்மையிலேயே வீடியோ எதுவும் போட்டாலும் சுத்தமாக வியூஸ் போக மாட்டேது, செம்ம இரிட்டேட் ஆகுது. ஏன்டா ஏன்டா வீடியோ போடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால தான் சொன்னேன். தப்பாக இருந்தால் சாரி, மன்னிச்சிக்கோ. சரியா?